ஹைட்ராலிக் பிரேக்கில் ஓவராலாக அவுட்லைன் எப்படி பிரேக் செயல்படும் அப்படின்னா, பிரேக் பெடலை அழுத்தும் போது பிரேக் பெடல் பார்த்தீங்கன்னா இந்த மாஸ்டர் சிலிண்டருக்குள்ளே இருக்கிற பிஸ்டனோட கனெக்ட் பண்ணிருக்கிற ராடோட கனெக்ட் ஆகிருக்கும். இந்த ராடு வந்து இந்த பூஸ்டர் சிலிண்டருக்குள்ளே டயப்ராமோட கனெக்ட் ஆகிருக்கும். டயப்ராம்னா ரவுண்டாக பெரிய வாசர் மாதிரி இருக்கும் ரப்பரில். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா காற்று உள்ளே வந்துட்டு வெளியே போகிற மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. பிரேக் பெடலை மிதிக்கும் போது இந்த பிரேக் பூஸ்டர்னு இருக்கு பாருங்கள், அதுக்குள்ளே தான் இந்த டயப்ராம் ரப்பர் மாதிரி இருக்கும். அழுத்தும் போது இந்த டேண்டம் மாஸ்டர் சிலிண்டருக்குள்ளே இருக்க பிஸ்டன் வந்து அழுத்தப்படும். அழுத்தப்படும் போது ஆயிலானது குறிப்பிட்ட ப்ரெஷரில் அந்த டிஸ்க் பிரேக்காக இருந்தால் டிஸ்க் பிரேக்குக்கு, ட்ரம் பிரேக்காக இருந்தால் ட்ரம் பிரேக்குக்கு போகும். அப்படி போய் வீலை சுற்ற விடாமல் பிடிக்கும். இப்படித்தான் பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்ராலிக் பிரேக்கோட அவுட்லைனு வேலை செய்யும். இந்த பிரேக் பூஸ்டர் அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா, பெரிய வாகனத்தோட வெயிட்டை வந்து நம்மளோட காலோட ஸ்ட்ரென்த்துனால கொடுக்குற ஃபோர்ஸ்னால வண்டியை நிப்பாட்ட முடியாது. அதனால இந்த பிரேக் பூஸ்டர் அப்படிங்கிறது எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரேக் பெடலை மிதிக்கும்போது கம்ப்ரஸர்லேருந்து காற்று வந்து அந்த டயப்ராமுக்கு பின்னாடி வந்து மோதும். மோதுறப்ப அந்த டயப்ராமை சுற்றி ஒரு ப்ரெஷர் ஏற்பட்டு அந்த பிஸ்டனோட கனெக்ட் ஆகிருக்கிற அந்த ராடு வந்து தள்ளப்படும். நம்மளோட காலோட பேலன்ஸுனால் மட்டும் கிடையாது, அந்த ஏரோட ப்ரெஷர்னால் தள்ளி நிப்பாட்டும். நம்ம நார்மலாக காலை வச்சு மட்டும் பிரேக் போட்டோம் அப்படின்னா பிரேக் அழுத்தும் போது டயரோட அந்த சுற்றுற ஃபோர்ஸ்னால் அங்கே வீலில் இருக்கிற வீல் சிலிண்டர்லேருந்து ஆயில் ரிட்டன் வந்து இந்த மாஸ்டர் சிலிண்டருக்குள்ளே வந்து நம்மளோட லிவர் வந்து நம்ம காலில் வந்து ரிட்டன் ஆகும் அந்த லோடுனால். இதை தடுக்கிறதுக்காக அதிலிருந்து வர்ற ப்ரெஷரை விட நம்ம கொடுக்குற ப்ரெஷர் அதிகமாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த பிரேக் பூஸ்டருங்கிறது யூஸ் பண்ணுறது. அதுக்குள்ளே ஹை ப்ரெஷர் ஏர் போகும்போது நம்மளால் ஈஸியாக பிரேக் போட முடியும். Thank you.